ஒரு பூ அல்ல, ஒரு பழம் அல்ல, மூன்று சிறிய இதழ்கள் கொண்ட ஒரு எளிய இலை. இந்த இலையை பார்த்தவுடனே மனம் மகிழ்கிறார் சிவபெருமான். அதுதான் வில்வ இலை. ஏன் இந்த வில்வ இலை சிவனுக்கு இவ்வளவு பிடிக்கும் என்று தெரியுமா? இந்த கேள்விக்கு ஒரு பெரிய ஆன்மீக ரகசியம் இருக்கிறது. பூஜைக்கு பூ இல்லை, பணம் இல்லை, ஆனால் சிவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. சிவலிங்கம் முன் நின்ற அவன் சுற்றிலும் பார்த்தான். அருகில் ஒரு வில்வ மரம். அதிலிருந்து மெதுவாக ஒரு இலை கீழே விழுந்தது. அந்த இலையை எடுத்துக்கொண்டு மனமுருகி ஓம் நமசிவாயா என்று சொல்லி சிவலிங்கத்தின் மீது வைத்தான். அந்த கணமே சிவபெருமான் மகிழ்ந்தார். ஏனென்றால் வில்வ இலையின் மூன்று இதழ்கள் மனிதனின் மூன்று பெரிய தடைகளை குறிக்கின்றன. ஆணவம், கோபம், ஆசை. இந்த மூன்றையும் இனி எனக்கு தேவையில்லை இறைவா. வில்வ இலையின் பூஜையின் உண்மை அர்த்தம். பூவின் அழகு முக்கியமல்ல, பூஜையின் செலவு முக்கியமல்ல, மனதின் தூய்மைதான் சிவனுக்கு முக்கியம். வில்வ இலையின் மூன்று இதழ்கள் உடல், மனம், ஆன்மா. இந்த மூன்றையும் தாண்டிய பரம்பொருள்தான் சிவன். இதனால்தான் ஒரு வில்வ இலையை வைத்தாலே ஆயிரம் மலர்கள் அர்ப்பணித்த பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. வில்வ மரமே ஆயுர்வேதத்தின் மருந்துக்காக பயன்படுகிறது. உடலை காக்கும் இயற்கை, ஆன்மாவை காக்கும் ஆன்மீகம் இரண்டும் சேர்ந்ததே வில்வ இலை. அதனால்தான் எளிமையோடு வைக்கப்படும் ஒரு வில்வ இலை கூட சிவனின் பேரருளை கூட வரவழைக்கும். நமக்கு பெரிதாக எதுவும் தேவையில்லை, தூய மனம் போதும், சிவனின் அருள் நமக்கு கிடைக்கும். ஓம் நம சிவாய.